சில பேர் வந்து Nyanam அடைஞ்சிட்டேன் Nyanam அடைஞ்சிட்டேன் Nyanam அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆமாம், Nyanam அடைந்தது யார் என்பது இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாது. அவரவர் மனசுக்குள்ள அவரவர் உடம்புக்குள்ள அவர் மனம் என்ன சொல்லுதோ, தன்னுடைய பிரெயின் மூளை என்ன சொல்லுதோ அதைத்தான் அவரவர்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஆள் சாமி ஆடுறாரு, சாமி ஆடிட்டு இருப்பாரு. சாமி முன்னாடி ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு அருள் வாக்கு இருந்துச்சு எல்லாருக்கும். எப்படின்னா ஒரு அருள் வாக்கு வந்து எல்லாருக்கும் உடம்பு ரீதியாக ஒரு மாற்றங்கள் தான். யார் வந்து பெரிய அருள்வாக்குனா பெரிய அளவில் வந்து கடவுள் வந்து உடம்புல இறங்கி பெரிய விஷயமான விஷயங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் என்னையை பொறுத்தவரையும் நான் அதை நம்பக்கூடிய ஆளாக எனக்கு தெரியலை. இப்போ கடவுள் வந்து ஒரு மனுஷன் ரூபத்தில் வந்து இறங்கி என்ன செய்கிறா அப்படி இப்படி செய்கிறா அப்படின்னு சொன்னால், அப்போ கஷ்டத்து காலத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்ல. இப்போ இப்போ இன்னைக்குள்ள காலத்தில் மணி தான் நிறையா வேணும். பணம் இருந்தால் தான் இன்னைக்கு உலகத்தை யாருமே இன்னைக்கு மதிப்பாங்க. சொத்து, சுகம், பணம் இது இருந்தால் தான் இன்னைக்கு வா அந்த உலகத்தில் பூலோகத்தில் வாழலாம். இல்லைன்னா மேலோகம் போக வேண்டியதுதான். ஆமாம், மேலோகம் போகணுன்னா என்ன ஒன்று இறந்து போக வேண்டியதுதான் அப்படிங்கிறக்காண்டி சொல்கிறேன். பணம் இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ முடியும், சொத்து சுகம் இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படிங்கிறத இன்னைக்குள்ள காலமாக இன்னைக்குள்ள சூழ்நிலையாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. இது இயற்கையாகவே எல்லாருக்குமே தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதிரி விஷயம் எப்படி வருது அப்படிங்கிறத நான் என்னன்னு சொல்கிறேன். ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சாமி ரூபமாக வந்து ஆடுறவங்களுக்கு அவங்களுடைய உடம்புல வந்து ஏதோ ஒரு மாற்றங்கள். இப்போ ஒரு ட்ரம் செட் வச்சு அடிப்பாங்க, நிறையா ஒரு பத்து பேர் கூடியிருப்பாங்க, நிறையா மக்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாரும் நிற்க வைப்பாங்க. ட்ரம் செட்டை வச்சு அடிப்போம், நச்சுன்னு ட்ரம் டம் டம்னு ஒரே காது கிள்ளிய கிள்ளிய அடிப்பாங்க. அப்போ அந்த ஒரு வைப்ரேஷன் உடம்புல உள்ள ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அதிர்வு, இந்த பூமியில் இருக்கக்கூடிய அதிர்வானது அடிக்க அடிக்க இந்த பூமியில் இந்த சத்தத்தில், இந்த காது ரெண்டும் கேட்கக்கூடிய சத்தத்தில் இந்த அப்படியே உடம்புல இந்த பூலகத்தில் பூமியில் பட்ட உடனே ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விதமான மாற்றங்கள் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுதான் அந்த ஒரு அதிர்வலயம் அப்படிங்கிற ஒரு பேர். அந்த அதிர்வுனா என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சைக்காலஜி ப்ராப்ளம். அப்படின்னா உடம்பு ரீதியாக ஒரு மன மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், உடம்புல ஏதோ ஒரு உள் உணர்வை தூண்டக்கூடிய விஷயம், ஏதோ ஒரு உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய விஷயம் அப்படிங்கிற விஷயம். அதான் சொன்னால ஏற்கனவே, தவம் இருந்தால் மட்டுமே மட்டுமே இந்த மூளைக்குள்ள இருக்கக்கூடிய உள் உணர்வை தூண்ட முடியும். அதான் அவம், அதாவது வந்து அமைதியாக இருக்கணும்.
ஒரு இடத்துல போய் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு நாள் ஃபுல்லாக பல வருடங்கள், பல மாதங்கள், பல நாட்கள் இப்படிலாம் இருந்தனால தான் உடல் ரீதியாக உள்ள இந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த குரோமோசோமன்கள் நம்மளுடைய மாற்றத்தை உற்பத்தி பண்ணி அதிகப்படுத்தி நிறைய ஞானத்தை கொடுத்து நிறைய வளர்ச்சியை கொடுத்து ஒருவருடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கனெக்டான விஷயங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய காந்தம் மேக்னெட். இப்போ நான் இருக்கிறேன், இப்போ இன்னொரு பக்கத்தில் இருக்கிறேன்னா அவர் மனசுக்குள்ளே என்ன எழுதி ஓடிக்கிட்டு இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அப்படியே நம்மளுடைய மைண்டை கா காந்தத்தை கனெக்ட் பண்ணோம்னா அப்படியே அங்கே என்ன நடந்துக்கிட்டு அப்படியே பிடிச்சல பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும் நம்ம மைண்டுக்கு. இதுதான் விஷயம். நான் தவம் இருக்குது. இது மாதிரி இருந்தால் மட்டுமே இதையெல்லாம் செய்ய முடியும். இப்போ இது வந்து ஒரு ஆர்கனைசேஷன் எப்படின்னா ஒரு உடம்பு ரீதியான ஒரு மாற்றம். நம்ம உடம்புல வந்து இந்த லக்கில் வந்து நரம்பூசி போடுவோம். இப்போ இந்த நரம்பூசி இந்த லக்கில் குத்துனோம்னா சர்ன்னு இங்கே எது ஃபுல்லாக உடம்பு ரீதியாக போயிட்டே இருக்கும். அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ஒரு பார்ட்ஸ் வந்து அந்த அதிர்வை வந்து தாங்கக்கூடிய விஷயங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அது வந்து வைப்ரேஷன் ஆயிடுச்சு. இப்போ இந்த கையில் ஒரு காயம் இருக்குது. இந்த காயத்தில் சின்ன காயமாக தான் இருக்கும், லைட்டாக அப்படி இப்படி தட்டினா போதும், அப்படியே உயிரே போயிடும். அப்படியே அந்த அளவுக்கு வலிக்கும். அந்த மாதிரி புண்ணெல்லாம் இருக்குது. சில பேருக்கு இவ்வளோ அகலத்துலலாம் புண்ணு இருக்கும், இவ்வளோ அகலத்தில் புண்ணு இருக்கும். அந்த புண்ணில் கில்லுனா வலிக்காது, குத்துனா வலிக்காது. ஏன்னா அது மரத்து போதல். அதாவது அது வந்து எப்படின்னா இது வந்து இது இந்த ஸ்டேஜை வந்து கடந்துட்டார். அந்த அந்த புண்ணுடைய ஸ்டேஜ், இந்த இடத்துல உள்ள பாதிப்புகள், இந்த இடத்துல உள்ள செல்கள், இது எல்லாம் வந்து கடந்துருச்சு, அதாவது செயலிழந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல சுண்டணும்னு வலிக்குது அப்படின்னா இந்த இடம் வந்து செயல் இழக்கலைன்னா அப்போ இன்னும் வந்து அந்த இடத்துல நிறைய சக்திகள் இருக்குது, நிறைய அணுக்கள் இருக்குது. இந்த அணுக்கள் வழியாக நிறைய பாசிட்டிவான எனர்ஜி நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல கை பட்டு இப்படி சுண்டணும்னு வலி, அந்த வலி உயிர் போன மாதிரி வலிக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய இந்த மேலதாளங்கள், அடித்த சத்தங்கள் எல்லாம், குலவை சத்தங்கள் எல்லாம் கேட்க கேட்க ஏதோ ஒரு பார்ட்ஸ் வந்து வைப்ரேஷன் ஆகி அப்படியே உடம்பை முறுக்கி ஒரு ஒரு ஆட்டத்தை கொடுக்குது, ஒரு வைப்ரேஷனை கொடுக்குது. அப்படியே எங்களை கத்தணும் கத்தணும் மூளை தோணும், குதிக்கணும் மூளை தோணும், மாக்கணும், பெறலணும், உருளணும், அப்படியே ஏதோ ஏதோ ஒன்று பண்ண தோணும். நம்ம நம்மளுடைய நம்ம அறியாமலேயே ஏதோ ஒரு விஷயம் நடக்க தோணும். அந்த நடக்க தோணும் போது தன்னுடைய மைண்டானது, பிரெயினானது, நம்மளுடைய மூளையானது தன்னை மறந்து விடும். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு சாமியார்றான்னு சொல்கிறேன்ல, அந்த விஷயத்தை சொல்கிறேன். தன்னை சாமி ஆடும் பொழுது தன்னுடைய உடம்புல உள்ள வைப்ரேஷன் ஏதோ ஒரு உள்ளுணர்வை தூண்டி நம்மளுடைய கை, காலு, தலை, முடி எல்லாம், கண்ணு கிண்ணு, நாக்கு, மூக்கு எல்லாம் ஒரு விதமான மாற்றத்துக்கு உற்பத்தி ஒரு மாறி தன்னிலை மறந்து நம்ம நிற்கிறோம், பண்ணுறோம். இவ்வளோ மக்கள் இருக்காங்க, பத்து பேர் இருக்காங்க, நம்ம சித்தப்பா, மக்கா, பெரியப்பா, சித்தி எல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு விதமான மாற்றத்தை நம் உடம்புக்கு கொடுக்குது. அப்போ பொழுதுதான் யாரு சொந்தக்கார பந்தம், யாரு ஏது யாருன்னு தெரியாம தன்னை மீறி அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் எல்லாரும் சாமி ஆடுறது, சாமி வருது அப்படின்னு சொல்றது. அந்த நேரம் போய் ஒரு சில பேர் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க, இன்னைக்கு இந்த வருஷம் மழை எப்படி பெய்யும் ஒருத்தன் கேட்பான். ஒரு ஆள் வந்து ஐயா என் குடும்பம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த க குடும்பத்தை தான் மீண்டு வர முடியல அப்படின்னு கேட்பாரு. ஒரு ஆள் குழந்தை இல்லைன்னு வரம் கேட்பாங்க. ஒரு ஆள் ஏதோ ஒரு விஷயம் மாதிரி இப்படி ஒவ்வொரு ஆள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயங்களுக்கெல்லாம் தன்னை மீறி தன் நாவால் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் அது வந்து இயற்கையாக வருதா இல்லை செயற்கையாக வருதா என்னன்னு அந்த அனுபவ ரீதியாக அந்த இடத்துல இருந்து பார்த்தால் மட்டும்தான் யாருக்கும் தெரியும். அப்போ ஏதோ நம்ம கேட்கும் பொழுது ஏதோ விஷயத்த சொல்கிறாரு. அன்னைக்கு ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலத்தில் சொல்கிறாரு. அப்போ அந்த விஷயம் சொல்லும் பொழுது ஏதோ ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அப்போ வந்து என்னன்னா சாமி ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து தன் அந்த அதிர்வுகள், அதாவது சாமி ஆடி ஏதோ இப்போ அருவா எடுக்கிறாரு, ஓடுறாரு, எல்லா விஷயங்களையும் ஒரு களரியில நின்று சாமி ஆடுறாரு, திருவிழா டயத்துல சாமி ஆடுறாரு அப்படின்னா நாற்பது வருடம் முப்பது வருடத்துக்கு முன்னாடி அன்னைக்கு உள்ள காலத்துல வந்து யார் வீட்லையும் சாப்பிட மாட்டார், வீட்டில் தான் சாப்பிடுவார். நல்லது கெட்டதுக்கு யா எங்கேயும் ஒரு கெட்ட விஷயத்துக்கு போக மாட்டார், துர்க்க விஷயத்து துர்க்கமான விஷயத்துக்கு போக மாட்டார், யாருடைய வீட்லையும் சாப்பிட மாட்டார், யாருடைய பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அதிகமாக போக மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நிறையா பேர் அந்த பெரிய மனிதர்கள் வந்து கடைபிடித்து வந்துக்கிறதுனால அவருடைய தன்மை ஞானமாக மாறி அவங்களுக்கு ஒரு சக்தியை கொடுத்துச்சு இந்த பிரபஞ்சம். அப்போ எல்லாமே அது நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நிறையா மனிதர்கள் சாமியாடுறாங்க, சின்ன பிள்ளை பெரியவங்க அதுக்கு உள்ள வயசானவங்க சாமியாடுறாங்க. ஆனால் இந்த சாமி ஆடக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு உள்ள போய் காலத்தில் மழை பெய்யுமா அப்படின்னு கேட்டோம்னா உடனே இந்த லக்கில் நிற்கிற சாமி அங்கே ஓடி போயிடும். இல்லை ஒரு குழந்தை வேணும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப நாள் ஆறு வருஷம் ஆச்சு பத்து வருஷம் ஆச்சு குழந்தை இல்லாமல் இருக்கே எப்போ கொடுப்பேன் அப்படின்னு கேட்பாங்க. ஆகும்போது ரெண்டு ஆ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அமைதியாக இரு தரேன், லேட்டாக தான் கிடைக்கும். லேட்டாக தான் கிடைக்குதே, இப்போ கல்யாணம் பண்ணி ஆறு வருஷம் பத்து வருஷம் ஆகுதுன்னா லேட்டு தானே அது, அப்போ லேட்டாக தானே கிடைக்குது அர்த்தம் அப்படின்னு இன்னைக்கு உள்ள விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு உள்ள க விஷயங்களில் இன்னைக்கு உள்ள நாகரிக காலத்தில் யார் ஒருவரும் இந்த அமைதியான சூழலில் இல்லை, நன்மைகள் செய்யக்கூடிய காலங்கள் இல்லை, பிறருக்கு நன்மைகள் செய்ய காலங்கள் இல்லை, ஒரு மனிதர் வந்து பாவப்பட்ட மனிதர் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாத வாழ்க்கையாக அன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. யாருக்கும் உதவி செய்கிற காலமாக இல்லை, யாருக்கும் நன்மை செய்கிற காலமாக இல்லை, யார் ஒருவருக்கும் தீங்கு செய்கிற காலமாக தான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால வாழ்க்கை எப்படி ஓடிக்கொண்டு இருக்குதோ அது போல மனிதர்கள் வாழ்க்கையிலும் நன்மைகளும் தீமைகளும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால சாமி ஆடக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஒரு வைப்ரேஷன், உடம்பு ரீதியான ஒரு மாற்றம், அது ஒரு சைக்காலஜி சம்பந்தமான ஒரு விஷயம், அது ஒரு சைக்காலஜி சம்பந்தமான ஒரு மாற்றம், மன ரீதியான ஒரு மாற்றம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன். நன்றி. அப்புறம் இன்னும் வீடியோ நிறையா வீடியோவெல்லாம் இருக்குது, நிறையா பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். தெரியாமல் இருந்தவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், தெரிந்தவர்களும் இதை தெரிஞ்சு மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். ஆமாம், நிறையா அந்த பார்த்தானா இன்னொரு விஷயம் சொல்றேன், அலகு குத்துறது, நாக்கில் ஊசி குத்துறது, இது எல்லாமே எந்த மாதிரியான விஷயத்தில் குத்துறது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் இருக்கு பத்தியலா, தன்னை அறியாமல் தன் நிலை மறந்து தன் நிலை மறந்து ஆடிக்கிட்டு இருப்பா. அப்பா இருக்க தெரியாது, அம்மா இருக்க தெரியாது, நம்ம துணி அவுந்திருக்க தெரியாது, கிழிஞ்சிருக்க தெரியாது, க வேட்டி கட்டியிருக்கோமா, வே சேலை கட்டியிருக்கோமா, எது எந்த நிலையும் ஒரு தெரியாத நிலை, மன ரீதியான அந்த மன மாற்றத்தை நமக்கு தெரியாம உடல் நம்மளுடைய உடல் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத தன் நிலை மறந்து ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது தன் உடம்பு வந்து ஒரு வைப்ரேஷன், ஒரு மர மரமரப்பு நிலை இருக்கும் பொழுது இந்த அலகு குத்துனா தான் வலிக்காது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா சாமி ஆடுனா சாமி வந்தால் மட்டும்தான் வேலு குத்துவாங்க. ஏன்னா அப்போ இல்லை சும்மா குத்துனா வலிக்கும். அப்போ அந்த நேரம் ஆடுனாதான் வலிக்காது அப்படின்னா தன் நிலை மறந்து தன் உடம்புல ஒரு வைப்ரேஷன் ஆடிக்கு இருக்கும் பொழுது எந்த உறுப்புல கில்லுனாலும் தெரியாது, குத்துனாலும் தெரியாது, அடித்தாலும் தெரியாது. அந்த நேரம் அது சாமி, அதுதான் சாமி ஆடும்போது வேலு குத்துறது அப்படின்னு சொல்லுவா. இதுதான் விஷயங்கள். நான் நிறைய இடத்துக்கு போய் பார்த்துருக்கிறேன், நான் நிறையா பேரை சந்திச்சிருக்கிறேன். நிறையா பேர்கிட்ட சாமி வெளில எனக்கு வேலு போட முடியலை அப்படிங்கிறத மனிதரையும் நான் போய் சந்திச்சிருக்கேன். அவங்கள்ட்டையும் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். சாமிக்கு வேலு குத்துற ஒரு நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்டையும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது சாமி வராமல் இந்த உடம்புல ஒரு வைப்ரேஷன், ஒரு அதிர்வு இல்லாமல் வேலு குத்தாதீங்க. வேலு குத்துனா வலிக்கும், அது உங்களுக்கும் ஒரு பிரச்சனை, அது உங்களுக்கு ஒரு பாவமான செயலாக போயிடும். இந்த மாதிரி விஷயத்துக்கு போகாதே அப்படின்னு தெய்வங்களை வழிபடுங்க. தேவையில்லாத விஷயங்களை அனுபவ ரீதியாக எந்த ஒரு செயலும் செய்ய வேண்டாம். அமைதியாக போய் உட்காரலாம், வழிபடலாம். ஆண்டவன் உங்களுக்கு வந்து இதை தரணும் அப்படிங்கிற விதி இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். அது சிவபெருமானுடைய கட்டளை. அவன் நினச்சா மட்டும்தான் எதுவும் நடக்கும். ஆமாம், தெய்வங்களுடைய கட்டளை, பிரபஞ்சம் என்ன நினைக்குதோ அதான் நடக்கும். இந்த பிரபஞ்சம் சொன்னால் மட்டும்தான், செஞ்சால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும் ஒழிஞ்சு வேற எதுவும் நடக்காது, நடக்கவும் விடாது, நடக்கவும் நடக்க வாய்ப்பும் இல்லை. இதை முதல்ல நினச்சி வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். வாழ்க்கையில் சந்தோஷமாயிருங்க. மகிழ்ச்சியான செய்திகளை கேளுங்க, மகிழ்ச்சியான செய்திகளை சொல்லுங்க. நம்ம நல்ல நண்பர்களோட பழகுங்க, நல்ல மனிதர்களோட பழகுங்க. அரை மணி நேரம், கால் மணி நேரம், பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், கொஞ்ச நேரம் தன்னை மறந்து அமைதியான இடத்துல இருந்து Thiyanam பண்ணி பாருங்க. வாழ்க்கையிலுடைய நடைமுறைகளை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருக்கேன்.